2014 ஒரு முறை என்னோட வீட்டை எரிச்சிட்டாங்க ஐயா. அதுக்கப்புறம் 2016 மீண்டும் சபை எரிக்கிறாங்க. இது ரெண்டு விஷயத்தை வந்து நான் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கல. சரி, யாரோ ஒரு மதவெறி பிடிச்சவங்க ஒரு திட்டமிட்டு தாக்குறாங்க, கடவுள் அவங்கள பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அமைதியான முறையில் விட்டுட்டோம். மீண்டும் 2020 சபை எரிப்பு நடக்குது, ஜூன் மாதம் 13ஆம் தேதி. அந்த கோவிட் பீரியட் நடக்கும்போது தான் இது தொடர்ந்து இதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சர்டால்ஸ் காவல்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதன் பிறகு இப்போ 2023 திரும்ப இந்த சம்பவம் நடக்குதுங்க. தொடர்ந்து இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. யார் எவங்க அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கான முறையும் தெரியல. நான் வாயலூர் பஞ்சாயத்து, திருக்கழுக்குன்றம் தாலுக்காவில் செங்கற்பட்டு மாவட்டம் வாயலூர் பஞ்சாயத்தில் இந்த சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதை பார்க்குற எல்லோருமே தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
செங்கல்பட்டு மாவட்டம் வாயலூர் கிராமம், காரத்தட்டு தானையா?
ஆமாங்க ஐயா.
கிராமத்தில் பாஸ்டர் ரமேஷ், இவர் தான் அந்த ரமேஷ் பாஸ்டர். முன்னாடியே வந்து நாங்கள் இவருடைய சபையை வந்து 2014 ஒரு வீட்டை கொளுத்துறாங்க. அதன் பிறகு தொடர்ந்து ஒரு 3 முறையாக வந்து அவர் நடத்தக்கூடிய திருச்சபை கொளுத்தி சமூக விரோதிகள், ஐ மீன் வந்து தைரியம் இல்லாத ஆண்மை இல்லாத ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருடைய சபையை கொளுத்தி நாசம் செய்கிறாங்க. தொடர்ந்து இது 3வது முறையாக நடக்கிறது. பல முறை நாங்கள் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கேட்டால் இது வந்து அரசு புறம்போக்கு உலகம் கட்டக்கூடாது என்று சில அரசு அதிகாரிகள் தலையிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதே இடத்துல பல இந்து கோயில்கள் கட்டப்பட்டு இருக்குது, அவர்கள் எந்த டிஸ்டர்பும் பண்ணல. ஆனால் இவருடைய சபை 2 கண்களும் தெரியாத ஒரு நபர் பல ஆண்டுகளாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறார். ஆனால் இவருடைய இன்னைக்கு வந்து 1ஆம் தேதி 10வது மாதம் 2023 சுமார் 12 நைட்டு ஒரு 12:30 மணி நடந்துகிட்டு இருக்கு. 10:30 மணிக்கு அவருடைய சபையை வந்து கொளுத்துறாங்க. கேள்விப்பட்டு எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஃபயர் வந்து அணைக்கிறாங்க. காவல்துறை விசாரிச்சுட்டு போகிறாங்க, விசாரிக்கிறாங்க. பட் ஆனால் எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. இதுக்கு முன்பதாக கொளுத்த 2 முறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அமைதியாகவே இருக்குது காவல்துறை. அப்போ எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, காவல்துறைக்கும் இது சம்மதம் இருக்கிறதா? அப்போ சமூக விரோதிகள் ஒரு திருச்சபையை, ஒரு மத வழிபாட்டு ஸ்தலத்தை, மக்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு மத வழிபாட்டு ஸ்தலத்தை இப்படி சமூக விரோதிகள் கொளுத்துறாங்க. அப்போ யாரோ இந்துத்துவ வெறியர்கள், மதவெறி பிடித்த ஓநாய் கூட்டங்கள் இன்றைக்கு வந்து இந்த சபையை கொளுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு, பாதிப்பு உண்டானவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும்.
இல்லை என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய எந்த கோயிலையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம். எல்லா கோயிலுமே புகார் கொடுக்க போகிறோம். ஏன்னா இவருடைய கோயில் மட்டும் தொடர்ந்து எரிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு இடம். அந்த பொதுவான இடத்துல இவர் திருச்சபை நடத்தும் போது இந்த இடத்துல வந்து இவர் கொளுத்துறாங்க அப்படின்னா இது ஏதோ சமூக விரோதிகள், இந்துத்துவ வெறியர்கள், திருச்சபை நடத்தக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு சிந்தனையும் செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ முன்னேற்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவருக்கு நீதி வழங்க வேண்டும். இதுக்குள்ள நஷ்ட வீடு அரசாங்கம் கொடுக்க வேண்டும். இது நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம். நன்றி. அது அப்படியே அந்த எரி.
ஃபுல்லாக இது பார்த்து தகுடு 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 பார்த்து ஃபுல்லாக. அது எடுத்துக்கலாண்ணா பண்ண முடியாதுல்ல, வெளியில் எடுக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. இருந்தாலும் அதாவது நல்லா பார்த்துக்கோ, இதில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம். கால் தனியாக நம்மளே தூக்கி அழிச்சு ஏதாவது எல்லாம் பண்ணுவாங்கல்ல.
சமீப காலமாக தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் மீது தொடர்ந்து இந்துத்துவ அமைப்பினர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். 1/10/2023 சுமார் 10:30 மணி அளவில் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகில் வாயலூர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் இரண்டு கண்களும் தெரியாத ஒரு நபர், போதகர் ரமேஷ் என்று சொல்லக்கூடியவர், பல ஆண்டுகளாக திருச்சபை நடத்தி வருகிறார். அது ஒரு புறம்போக்கு நிலம். அந்த நிலத்தில் பல கோயில்கள், பல கட்டிடங்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. குறிப்பாக 2014 இந்த போதகனுடைய வீட்டை சமூக விரோதிகள் தீயிட்டு கொளுத்துகிறார்கள். அதன் பிறகு இவருடைய திருச்சபையை மீண்டும் தீயிட்டு கொளுத்துகிறார்கள். இதுபோன்று பல முறை அவருடைய திருச்சபை தீயிட்டு கொளுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு 10:30 மணி அளவில் மீண்டுமாய் மூன்றாவது முறையாக அவருடைய திருச்சபையை சமூக விரோதிகள், இந்துத்துவ அமைப்பினர்கள், கிறிஸ்தவத்தின் மீது வெறுப்புணர்ச்சி தூண்டக்கூடிய ஒரு சிலர் இந்த திருச்சபை மீது கொலைவெறி தாக்குதல், தீயிட்டு உள்ள இருக்கக்கூடிய எல்லா பொருளும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. இதற்கு முன்பதாக இப்படி நடந்தது, நடந்தும் உள்ள இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. மீண்டுமா இப்படி நடந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த ரமேஷ் என்று சொல்லக்கூடிய இரு கண்களும் தெரியாத ஒரு நபர் மீது இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்துவது எந்த விதத்தில் நியாயம்?
பலமுறை புகார் அளித்திருக்கிறோம், எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இரவு 12 மணிக்கு ஒரு 10:30 11 மணி அளவில் எங்களுக்கு விஷயம் தெரிகிறது. அந்த போதகர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உதவி செய்ய முடியுமா வாருங்கள் என்று சொல்கிறார். நானும் உடனடியாக இங்கிருந்து கிளம்பி அங்கே போகிறதுக்கு எனக்கு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். என்னுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கே கடந்து சென்றேன். போனால் எல்லாம் எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. நாங்கள் அந்த இடத்தை முழுவதும் சுற்றி பார்க்கும் பொழுது 2 தீக்குச்சிகள் இருக்கிறது. யாரோ ஒரு மூலையில் கொளுத்திருக்கிறார்கள். ஒரு கண்ணு தெரியாத வாழ்வாதாரம் இல்லாத ஒரு போதகர் எங்கோ ஒரு கிராமத்தில் உட்கார்ந்து கொண்டு திருச்சபை நடத்துகிறார். அதை இவர்கள் கொளுத்துகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு கோபமும் வன்மும் வெறுப்பும் இருந்திருக்கும் கிறிஸ்தவத்தின் மீது. உடனடியாக காவல்துறை இவர்களை கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இது ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 3வது முறை நடந்திருக்கிறது. காவல்துறை மெத்தனமாக வேலை செய்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட போதகருக்கு எவ்வளோ பண இழப்புகள், ஒரு சபையை கட்டி எழுப்புவது எவ்வளோ வலியும் வேதனையும் என்பது ஒவ்வொரு திருச்சபை கட்டுகிற ஊழியக்காரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி இருக்கிற பட்சத்தில் பல முறை திருச்சபை கொளுத்திருக்கிறார்கள், வீட்டை கொளுத்திருக்கிறார்கள். 2 கண்களும் தெரியாத ஒரு நபர் மீது இவ்வளவு ஒரு தாக்குதல் நடத்துவது உள்ளமெல்லாம் உடைக்கிறது. நாங்கள் என்ன செய்கிறோம் என்று எங்களுக்கு புரியல. நாங்கள் நல்வழிப்படுத்தக்கூடிய எங்களை இப்படி சபையை தீயிட்டு கொளுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இனி எங்கள் சபையின் மீது இப்படி தொடர்ந்து தாக்குதல் நடத்துகிறது என்பதனால் இனி அங்கே இருக்கக்கூடிய எல்லா புறமோக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் மீது நாங்கள் புகார் அளிக்கலாம் இருக்கிறோம். சில நேரங்களில் வருவாய்த்துறை எங்கள் தொல்லை செய்கிறார்கள், நடத்தக்கூடாது என்று சொல்லி மிரட்டுகிறார்கள். இந்த நாட்டில் கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒரு உரிமை இல்லை. கிறிஸ்தவர்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமநீதி இல்லை, சமூக நீதி இல்லை, ஜெபம் பண்ணக்கூடாது, திருச்சபைகள் நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள். உள்ளமெல்லாம் உடைகிறது. காவல்துறை உடனடியாக இந்த கயவர்களை, வெறி பிடித்தவர்களை, ஆண்மை இல்லாதவர்களை, தைரியம் இல்லாதவர்களை கைது செய்ய வேண்டும். உண்மையாக அவர்களுக்கு தைரியம் இருந்தால் நேரடியாக வந்து மோதியிருப்பார்கள். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு மறைமுகமாக, கோழைத்தனமாக, ஆண்மை இல்லாமல் மறைமுகமாக கொளுத்து விடுகிறார் என்று சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? காவல்துறை தலையிட்டு அவர்களை கைது செய்ய வேண்டும். நாளைக்கு நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய சதுரங்கப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய ஒரு காவல் நிலையத்திற்கு நாங்கள் செல்வதாக இருக்கிறோம். எல்லா அனைத்து ஊழியர்களும் வர சொல்லியிருக்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட போதற்கு தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் அங்கே இருக்க போகிறோம். இது நிச்சயம் நடக்கப் போகிறது. இப்பொழுது மணி என்ன தெரியுமா? 2 மணி. இப்பொழுதுதான் அங்கிருந்து நான் கிளம்பி இங்கே வந்தேன். அந்த போதகர் வேதனையோடு இருக்கிறார். அவருக்கு ஆறுதல் சொல்ல இடத்தில் வார்த்தை இல்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தில் ரமேஷ் என்று சொல்லக்கூடிய போதகருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. நன்றி.